அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன் அபி ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபி ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹு ரஜுலானி தஹாப்பா ஃபில்லாஹ் இஸ்தமா அலைஹி வ தஃபர்ரக அலைஹி. அமன்னா பில்லாஹ். சதகல்லாஹு மௌலானா அலியுல் அலீம் வ சதக ரசூலுஹு நபியுல் கரீம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்வதாவது, அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், 7 பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே நிழலே இல்லாத அன்றைய நாளிலே தன்னுடைய நிழலிலே அவர்களுக்கு நிழல் கொடுப்பான். அந்த 7 பேரிலே இருவர் இருக்கிறார்கள். அல்லாஹுக்காக இருவரும் நேசிக்கிறார்கள், அல்லாஹுடைய விஷயத்திலே ஒன்று சேர்கிறார்கள், அல்லாஹுடைய விஷயத்திலே பிரிந்து செல்கிறார்கள். இந்த இருவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே தம்முடைய அரிசின் நிழலை தருகிறான் என்று எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளுகிறார்கள். இருவர் சந்தித்தார்கள் என்றால் அல்லது பலர் சந்தித்தார்கள் என்றால் அங்கே அல்லாஹ் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் இடம்பெற வேண்டும். இறைமறை சம்பந்தப்பட்ட இறை போதனைகள், இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறைகளை பற்றிய அந்த பேச்சு நடைபெற வேண்டும், உரையாடல் நடைபெற வேண்டும். நாம் குர்ஆன் பிரகாரம் வாழ வேண்டும், ஹதீஸ் பிரகாரம் வாழ வேண்டும், நல்லோர்கள் நாதாக்களுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் வாழ வேண்டும் என்ற முறையிலே அவருடைய பேச்சு அமையுமானால் அல்லாஹ் மறுமை நாளில் அவர்களுக்கு தன்னுடைய நிழலை தருகிறான். அப்படியானால் அந்த இருவரோ பலரோ சந்திப்பதும் சரி, சந்தித்து கலந்துரையாடுவதும் சரி, அதற்கு பின்பு பிரிந்து செல்வதும் சரி, எல்லாமே அல்லாஹுக்காக வேண்டி இருக்குமானால் அது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கிறது என்பதுதான் இந்த ஹதீஸினுடைய ஒரு விளக்கமாக இருக்கிறது. எத்தனையோ பேரை நாம் நேசிக்கிறோம், ஆசிக்கிறோம், ஆனால் நாம் அவர்களை கண்டது கிடையாது, அவர்களோடு நாம் பேசியது கிடையாது. உலகத்தினுடைய கடைக்கோடியிலே வாழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், நம்முடைய பார்வைக்கு அப்பால் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நாம் அவர்களை பிரியப்படுகிறோம் என்றால், அல்லாஹுக்காக பிரியப்பட்டோம் என்றால், மறுமை நாளிலே சொர்க்கபதியிலே எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று சேர்க்கிறான். இது மிகப்பெரிய விஷயம் அல்லவா? ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து வினவினார், யா ரசூலல்லாஹ், கைஃப தரா ஃபீ ரஜுலின் அஹப்ப கௌமன் வலம் யல்ஹகு பிஹிம். ஒருவர் ஒரு சமுதாயத்தை விரும்புகிறார், நேசிக்கிறார், ஆனால் அவர்களை சந்திக்க முடியவில்லை, அவர்களோடு இணைய முடியவில்லை. அந்த மனிதர் பற்றி தங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார் ஒரு மனிதர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் மர்உ மாமன் அஹப்ப, அல்லாஹுக்காக வேண்டி ஒருவர் இன்னொருவரை நேசித்தார் என்றால் நிச்சயமாக மறுமை நாளிலே அவர்கள் எல்லோரும் சேர்ந்திருப்பார்கள். அந்த கூட்டத்தை அவர்கள் சந்திக்காவிட்டாலும் சரி, அவர்களோடு அளவலாவாவிட்டாலும் சரி, எல்லோருமே சொர்க்கபதியிலே சந்தித்துக் கொள்வார்கள் என்றார்கள் நபிகள் நாயகம். நமக்கு முன்னால் எத்தனையோ நல்லோர்கள் முன்னோர்கள் சென்றிருக்கிறார்கள். பானி ஹஜரத் உள்ளிட்ட எத்தனையோ பேர் சென்றிருக்கிறார்கள். நாம் அவர்களை கண்டது கிடையாது, பார்த்தது கிடையாது, சந்தித்தது கிடையாது. சந்தித்தவர்கள் பலர் இருப்பார்கள், ஆனால் சந்திக்காமல் பலர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த குணாதிசயங்களை நாம் கேள்விப்படுகிற போது, அவருடைய பண்பாடுகளை கேள்விப்படுகிற போது, அவருடைய உழைப்புகளை, அவர்களுடைய அந்த சமுதாய சேவைகளை நாம் கேள்விப்படுகிற போது நமக்கு ஒரு அன்பு ஏற்படுகிறது, பாசம் ஏற்படுகிறது, பிரியம் ஏற்படுகிறது. நாம் நம்முடைய பிரியத்தை வெளிப்படுத்துகிறோம். அப்படி பிரியத்தை நாம் வெளிப்படுத்துகிற போது இந்த உலகத்தில் நாம் சந்தித்து கொள்ளாவிட்டாலும் சரி, சுவனத்திலே சந்திப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 4 இமாம்களை நாம் சந்தித்தது கிடையாது, நபிகளாரை நாம் சந்தித்தது கிடையாது, ஆயிரக்கணக்கான இறை தூதர்களை நாம் சந்தித்தது கிடையாது, 4 குலஃபாக்களை நாம் சந்தித்தது கிடையாது. அதே போன்று நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே இஸ்லாமிய ஆட்சி புரிந்தவர்கள் எத்தனையோ பேர் நல்லோர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் நாம் சந்தித்தது கிடையாது. ஆனால் அவர்களுடைய அந்த பண்பியலை நாம் கேள்விப்படுகிற போது நமக்கு ஒரு பாசம் ஏற்படுகிறது, ஒரு நேசம் ஏற்படுகிறது. அல்லாஹ் மறுமை நாளிலே சொர்க்கபதியிலே சந்திப்பை உண்டாக்குவான் என்கிறார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், அல்லாஹுக்காக நாம் பிரியப்படுகிற போது தான் இந்த பாக்கியம் கிடைக்கும். ஒரு முறை ஒரு மனிதர் கேள்வி கேட்டார் பெருமானாரத்தில், மத்தசா கியாம நாள் எப்போது? பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு திருப்பி கேட்டார்கள், கியாம நாளுக்காக நீ என்ன தயார் பண்ணியிருக்கிறாய்? கியாம நாள் எப்போது என்று நீ கேட்கிறாய். கியாம நாள் வந்துவிட்டால் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், அவன் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும், விசாரணைகளுக்கு உட்பட வேண்டுமே, நீ என்ன தயார் பண்ணியிருக்கிறாய், என்ன அமல் செய்திருக்கிறாய்? அப்போது அந்த நண்பர் சொன்னார், ஒன்றுமே செய்யவில்லை யா ரசூலல்லாஹ், மாறாக நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹுடைய திருத்தூதரை நான் நேசிக்கிறேன், அல்லாஹுடைய திருத்தூதரை நான் நேசிக்கிறேன், இதை நான் செய்கிறேன். அப்படியானால் அந்த நேசத்தின் அடிப்படையில் சில வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறேன் என்பது அதனுடைய ஒரு பொருளாக இருக்கிறது. அப்போதுதான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த அமன் அஹ்பப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ விரும்புகிறாயோ மறுமை நாளிலே நீ அவர்களோடு நீ இருப்பாய் என்றும். மறுமை நாளிலே இறை தூதரையும் நாம் பார்க்க வாய்ப்பு இருக்கிறது, ஏக இறையனையும் பார்க்க வாய்ப்பு இருக்குது. இறை தரிசனம் என்பது சொர்க்கத்திலே கிடைக்கும். நமக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு பிரகாசம் தெரியும். அந்த பிரகாசத்திலே அல்லாஹ் நம்மோடு பேசுவான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். இதை கேட்ட அனசரில்லானவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த மாமன் அஹ்பப்து என்று சொல்லிவிட்டார்கள் நாயகம். இதை கேட்டு எனக்கு ஏற்பட்ட ஆனந்தம் இருக்கிறதே, மகிழ்ச்சி இருக்கிறதே, அந்த மகிழ்ச்சியை என்னால் வர்ணிக்கவே இயலாத ஒரு அலாதியான ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. என்ன காரணம்? மறுமை நாளிலே சொர்க்கபதியிலே நான் அபூபக்கரை சந்திக்கப் போகிறேன், உமரை சந்திக்கப் போகிறேன், இவர்கள் போன்றவரெல்லாம் சந்திக்கப் போகிறேன். இவர்களோடெல்லாம் நான் மறுமை நாளில் இங்கே நான் எப்படி அல்லாஹுக்காக பிரியப்படுகிறேனோ அதே போன்று சொர்க்கத்திலையும் சந்திக்கப் போகிறேன் என்றால் எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் என்று அதில் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பு. நாம் நம்முடைய குடும்பத்தை நேசிக்கிறோம், மனைவியை நேசிக்கிறோம், பிள்ளைகளை நேசிக்கிறோம், பெற்றோரை நேசிக்கிறோம், நம்முடைய மூதாதையரை நேசிக்கிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு சம்பந்தம் வேண்டும், ஒரு காரணம் வேண்டும். என்ன காரணம்? அவர்கள் எங்களுக்கு மார்க்கத்தை போதித்தார்கள், அல்லாஹ்வுடைய அச்சத்தை போதித்தார்கள், எங்களை தொழுகையாளிகளாக அவர்கள் வார்த்தெடுத்தார்கள், எங்களுக்கு நல்ல வழிகாட்டுதல்களை தந்தார்கள் என்ற அடிப்படையில் அந்த பாசம் நேசம் இருக்குமானால் சொர்க்கபதிகளை சந்தித்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. நாம் பெற்ற பிள்ளைகளையும் நம்முடைய பேர பிள்ளைகளையும் நாம் சந்திக்க வாய்ப்பு. எனக்கு பொருள் சேர்த்து கொடுத்தார்கள், பணம் சேர்த்து கொடுத்தார்கள், கட்டிடங்கள் கட்டி கொடுத்தார்கள், வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள் என்பதற்காக வேண்டி மட்டும் நாம் யாரையும் நாம் நேசிக்கக்கூடாது. மாறாக எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லிக் கொடுத்தார்கள், மார்க்க விளக்கங்களை சொல்லிக் கொடுத்தார்கள், இறையச்சத்தை போதித்தார்கள், ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு எங்களுக்கு போதித்தார்கள் என்ற வியூவிலே நாம் நம்முடைய அந்த பெற்றோரை உற்றாரை நாம் நேசித்தோம் என்றால் அல்லாஹ் இந்த பெரும் பாக்கியத்தை தருகிறான் என்று இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் நாம் நல்லோர்கள், நாதாக்கள், இறை தூதர்கள், இறை நேச செல்வர்கள் எல்லாம் நாம் சந்திக்கின்றோம் என்றால், நாம் அவர்கள் மீது பிரியப்படுகிறோம் என்றால் அல்லாஹ் மறுமை நாளில் இந்த பாக்கியத்தை தருகிறான். ஒரு வசனத்திலே அல்லாஹ் மிக சுருக்கமாக அல்லாஹ் சொல்கிறான், வெறுமன நீங்கள் நேசித்தால் மட்டும் போதாது, நீங்கள் பிரியப்பட்டால் மட்டும் போதாது, நீங்கள் அமலும் செய்ய வேண்டும், நல்ல அமல்களும் செய்ய வேண்டும், பாவங்களிலிருந்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும், தவிர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு மத்தியில் தான் ரஹ்மான் உத்தை ஏற்படுத்துவான். உத்து என்றால் நேசம், பாசத்தை. அப்படியானால் வெறும் நேசம் பாசம் மட்டும் போதாது, அவர்கள் காண்பித்து தந்த வழியிலே நாம் செல்ல வேண்டும். நம்மிடத்தில் ஈமான் வேண்டும், நல் விசுவாசம் வேண்டும். நம்பர் 2, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், அல்லாஹ் ஒரு அடியானை பிரியப்படுகிறான் என்றால் நன்கு கவனிக்க வேண்டிய விஷயம், மக்களுக்கு மத்தியிலே அந்த அடியான் நேசிக்கப்படக்கூடியவனாக இருப்பான். மக்கள் ஒரு அடியானை நேசிக்கிறார்கள், அவன் மீது அன்பு பாராட்டுகிறார்கள், அவரை கண்ணியப்படுத்துகிறார்கள் என்றால் அது இறை நேசத்திற்கு அடையாளம். இறைவன் அவரை பிரியப்படுகிறான் என்பதற்கான அடையாளம். சொல்வது யார்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. இதா அஹப்ப இன்னல்லாஹ இதா அஹப்ப அப்தன் அஹப்பஹு ஹப்பபஹு இலா ஹல்கிஹி. ஒரு அடியானை அல்லாஹ் நேசிக்கிற போது மக்களுக்கு மத்தியிலே அந்த பாசத்தை உண்டாக்குவான். எனவே அன்பா நண்பா, இதில் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மக்கள் உம்மிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்து அல்லாஹ் உன் மீது என்ன பிரியப்படுகிறானா இல்லை என்பதை நீ கணித்துக்கொள் என்று கூறுகிறார்கள். ஃபஅத்தபிர் மன்சிலத்தக்க மினல்லா பி மன்சிலத்துக்க மினன்னாஸ். மக்கள் உன்னிடத்தில் அன்பாக இருக்கிறார்களா, அந்யோன்யமாக இருக்கிறார்களா, உன்னுடைய போதனைகளை கேட்க விரும்புகிறார்களா, உன்னிடத்தில் பேச ஆசைப்படுகிறார்களா, நல்ல விஷயங்களை பேச ஆசைப்படுகிறார்களா, இந்த பிரியத்தை இந்த பாசத்தை உண்டாக்குபவன் அல்லாஹ் தான். இதை வைத்து இறைவன் உன் மீது பாசம் செலுத்துகிறான் என்பதை நீ தெரிந்து கொள் என்கிறார்கள். இவ்வளவு அழகான விஷயம் பாருங்கள். ஏத்தபிர் மன்சிலத்தக்க மினல்லா பி மன்சிலத்தக்க மினன்னாஸ். மக்கள் உன் மீது என்ன அபிமானம் வைத்திருக்கிறார்கள், மன்சிலத் என்றால் அந்தஸ்து என்பது பொருளாகும். அந்தஸ்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து அல்லாஹ் உன் மீது என்ன அந்தஸ்து வைத்திருக்கிறான் என்பதை கணித்துக்கொள் என்கிற இது போன்ற இந்த போதனைகள் எல்லாம் நமக்கு சிறந்த ஒரு போதனைகளாக அற உரைகளாக இருக்கின்றன. எனவே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? நல்லோர்கள் நாதாக்களை நாம் நேசிக்க வேண்டியிருக்கிறது, முகப்பத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இறை தூதர்கள், இறைநேச செல்வர்கள், எத்தனையோ அவுலியாக்களை நாம் நேசிக்கின்றோம், பிரியப்படுகின்றோம். எதற்காக நாம் நேசிக்கின்றோம்? அவர்கள் அல்லாஹுடைய பாதையிலே சென்றார்கள், அவர்கள் இந்த இஸ்லாத்திற்காக பாடுபட்டார்கள், உழைத்தார்கள், பல பேரை சீர்திருத்தினார்கள், தாங்களும் நல்லவர்களாக வாழ்ந்தார்கள், பிறரையும் நல்லவர்களாக வாழச் செய்தார்கள் என்பதற்காக நாம் நேசிக்கின்றோம். எந்தெந்த அவுலியாக்களை நாம் நேசிக்கின்றோமோ, எந்தெந்த இறை தூதர்களை நாம் நேசிக்கின்றோமோ, எந்தெந்த நல்லோரை நாம் நேசிக்கின்றோமோ, எல்லோருமே மறுமை நாளிலே சொர்க்கபதியிலே இணைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற இந்த போதனைகளை நாம் புரிந்து கொள்வோமாக. அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.